Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் எட்டாம் தேதி புதன்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற நம்பரை எழுதி இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க பர்ஸ்ல வச்சாலே போதும். எட்டு நாட்கள்லயே உங்களுக்கு அதிரடியான மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கோடி கோடியா பணம் குவியும்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யலாம்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரூல்ஸுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வெறும் எட்டு நாட்கள்ல நமக்கு அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா எட்டு. இந்த எட்டுங்கிற நம்பர் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு அபரிமிதமான பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இன்னைக்கு தேதியில மட்டும் இல்லாம வருஷத்தோட கூட்டுத்தொகையும் நமக்கு எட்டுன்னு வருது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இத ஆட் பண்ணும்போது உங்களுக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். இப்படி தேதியிலையும் மாசத்திலேயோ வருஷத்திலேயோ ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகும்போது அந்த நாள்ல பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு சூரிய உதயத்தின் போது அமாவாசை இருக்கு. அந்த வகையில இந்த நாளை நாம அமாவாசை நாளா கணக்குல எடுத்துக்கலாம். இப்படி அமாவாசையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த நாள்ல செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்களுக்கு கூட உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அதனால எயிட் ஜீரோ எயிட்டுங்கிற ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி தான் இன்னைக்கு இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, பணம் சேமிக்கிறதுக்காக, தங்க நகைகள் வாங்குறதுக்காக, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கு, வீண் வரைய செலவுகள் குறையறதுக்கு, வீட்டுல வறுமை நிலை மாறுறதுக்கு, தன தானியங்கள் சேர்றதுக்கு, வரவுக்கு மீறின செலவு தான் எப்பயுமே இருக்குன்னு சொல்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கான பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்லி கேக்குறீங்க.
நம்ம சேனல்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு அந்தந்த நாளுக்குள்ள பரிகாரங்களை சொல்லும் போது அதை செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு கொடுத்த பணமும் திரும்பி வரும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இருந்தாலும் எப்பயுமே சொல்ற மாதிரி பெஸ்டான டைமிங்ஸை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிகமா இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எப்பயுமே கோல்டன் மினிட் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அந்த வகையில இன்னைக்கு நமக்கு கோல்டன் மினிட் எட்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு ஆரம்பமாகுது. இந்த எட்டு மணி ஐந்து நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா எட்டுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிகமா இருக்கிறனால இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய எட்டு மணி எட்டு நிமிடங்களுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்டு ஒரு நிமிஷத்தை பார்த்து பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைட்டு எட்டு மணில இருந்து எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சரி, இப்ப நான் இந்த வீடியோவை லேட்டா தான் பார்த்தேன். நான் வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யட்டும்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்றேன். நமக்கு ஒரே ஒரு பிரியாணி இலை மட்டும் தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத கிழியாத பிரியாணி இலையா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்ப கடையிலேயே நிறைய பிரியாணி இலை டேமேஜ் ஆகி தான் நமக்கு கிடைக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு டேமேஜ் கம்மியா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த பிரியாணி இலையில நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பணத்தை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இப்ப நாம செய்ய போறோம். அதனால கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை யூஸ் பண்றது பெஸ்டான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா கிரீன் கலர் நமக்கு வளங்களை ஈர்த்து கொடுக்கும். இப்படி கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா உங்ககிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நாம பார்த்தாச்சு. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அமைதியான ஒரு இடத்துல அமைதியான மனநிலையில உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதனால பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். பண கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஏஞ்சல் நம்பரோட காம்பினேஷனை அந்த பிரியாணி இலையில நீங்க எழுதிக்கோங்க.
அந்த ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஜாக்பாட் எயிட் ஜீரோ எயிட். இத ஒரே ஒரு முறை மட்டும் நீங்க எழுதினாலே போதும். நமக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி மந்திரங்களும் ஸ்லோகங்களும் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில தெய்வீக வார்த்தைகளை தான் நாம ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த மாதிரியான தெய்வீக வார்த்தைகளை நாம பயன்படுத்தும் போது ஸ்விட்ச் போட்ட மாதிரி நம்ம வாழ்க்கை ஒரே நொடியில மாறும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ். இந்த பிரியாணி இலைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க மனசுக்குள்ள ஜாக் பாட் அப்படிங்கிற ஸ்விட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. பொறுமையா நிறுத்தி நிதானமா நீங்க சொல்லுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்க சொன்னா கூட போதும். உங்களுக்கு டைம் இருக்கும்னா அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த ஜாக் பாட்டுங்கிற ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லலாம். இதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கொண்டு போய் உங்க பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ நீங்க வச்சுக்கோங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட தாராளமா வைக்கலாம். இதுக்கப்புறமா இந்த பிரியாணி இலை எட்டு நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு நைட்டு இந்த பிரியாணி இலையை எடுத்து எரிச்சிட்டு அதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி ஊதி விட்டுருங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. பிரியாணி இலைக்கே வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதுலயும் எட்டு எட்டுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யும் போது நிச்சயமா இந்த எட்டு நாட்களுக்குள்ளேயே பணவரவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணருவீங்க. பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.